உள்ளுக்கு என்ன தொங்கல் இருக்கா? ஓ திறக்க போறோம். ஓ யாழ்ப்பாணத்துல இருக்கேன் நான். சந்தானம் யூடியூப்பை விட்டு போயிட்டனோ, கணக்கு ஏகப்பட்ட வேலைகள் தலையை எப்படி இடிச்சு கொண்டிருக்குது. பார்த்தீங்களோ என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட கரல் பிடிக்கிற நிலைமை தான் உடைக்க போகுது. கரல் பிடிக்கிற நிலையெல்லாம் இருக்குது. இன்றைக்கு சர்வீஸ் போட்டு எல்லாமே இல்லாம பண்ணணும். மற்றது என்னன்னு சொன்னா, இந்த பைக்கில் போனாலே எனக்கு இன்றைக்கு ஒரு நண்பன் சொன்னவர், எப்போ இந்த பைக் இங்கே பக்கம் கொண்டு வந்த நீங்களோ இல்லை போகிற வார எல்லாம் நீங்கள் உங்களோட பைக்கின் சவுண்ட் மட்டும்தான் உங்களுக்கு கேட்குதான். மரக்கறி முட்டையும் இருக்கா? இல்லை அக்கா கேட்டா பார்த்த நீங்களோ என்ன தம்பி போனை வச்சிருக்காரு, எனக்கு என்ன சிரிப்பு வந்துட்டுது. என்னத்துக்கு நான் இங்கே வாரினான்னு சொன்னா, இங்கே ரைஸ் அங்கர் சாப்பிட்டா எங்கட வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே ஒரு உணர்வு கொண்டு வரும். அதாலேயே இங்கே வாரது சாப்பிட்றதுக்கு. அப்படியே இதை பார்த்துட்டு ஸ்பீடாக வர நினைப்பினவடாப்பா.
அது மெதுவாக தான் போகுது.
அது மெதுவாக தான் போகுது, சவுண்டு தான் அப்படி கிடக்குது. விலங்கிய மட்டக்களப்பு ரோட்ல வந்து தம்பி இந்த போனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறீங்களே, நாளைக்கு இந்த இடம் பாருங்க எப்படி மாற போறோம்னு சொல்லி. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் இப்ப திருகோணமலையில நிற்கிறோம். நேற்றைய வீடியோல நீங்கள் பார்த்துருப்பீங்கள், அங்க எங்கட யாழ்ப்பாணத்துல சங்கானையில எங்கட tamil bros க்ளோத்திங் ஸ்டோர்ல நின்றுருப்போம். அது நின்று பார்த்தீங்கன்னு சொன்னா 3-4 நாட்களுக்கு மேல இருக்கும். திருகோணமலைக்கு வந்து 3 நாள் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கணக்கு ஏகப்பட்ட வேலைகள் தலையை எப்படி இடிச்சு கொண்டிருக்குது. என்ன செய்யறேன்னு தெரியாம தடுமாறி கொண்டிருக்குன்னு தான் சொல்ல வேணும். தடுமாறையில கணக்க வேலைகள் இருக்கிறதால அதை செய்கிறதா இதை செய்கிறதான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னா முதலும் அப்படித்தான். முதல் அதாவது சங்கானையில கடை துறக்கையிலும் இந்த மாதிரி தான் இருந்தது. இப்ப கொஞ்சம் கடன் கஷ்டமா இருக்கு. காரணம் இது எங்கட அதாவது என்ன சொல்றது, நாங்க இப்ப யாழ்ப்பாணத்தை விட்டு வேற ஒரு மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். அப்ப புதுசு தானே, அங்க இருந்து இந்த சாமானை இங்க அனுப்பணும், அதாவது டிரான்ஸ்போர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி கணக்க வேலைகள் இருக்குது. அதை விட சரிக்கிற வாசி உடுப்புகளை பிரிச்சு அனுப்பணும். சங்கானைக்கு கொஞ்சம் உடுப்பு அனுப்பணும், இங்க கொஞ்சம் உடுப்பு அனுப்பணும். இங்க வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். அதாவது இங்க உடுப்பு வித்தியாசமா போடுவேணும், அங்க கொஞ்சம் வித்தியாசமா போடுவேணும். சொன்னா ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகளும் வித்தியாசமா போடுவேணும். ஆகையால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ற பெரிய கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. இன்றைக்கு கூட ஒரு பார்சல் 2-3 பார்சல் வருகுது. எங்கன்னு போனா ரிங்கோ வேலைக்கு. ஆனால் கடவுளத்துக்கு எனக்கு தெரிஞ்சு 15-20 நாள் ஆகும் போல. இப்போ உள் வேலைகள் கடையில் நடந்து கொண்டு இருக்குது. இந்த ப்ரெஷரால பாத்தீங்கன்னு சொன்னா ப்ரெஷர் அண்ட் இல்லை, பெரிய ப்ரெஷர் அண்ட் இல்லை, குழப்பம் அவ்வளோ தான். ரெண்டா ஃபுல்லாக கணக்கு பார்க்கணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோனில் அந்த என்னென்ன சாமான் வந்திருக்குன்னு சொல்லி அட் பண்ண வேணும். அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்ல என்னால் தொடர்ச்சியாக வீடியோ போடலாம கிடக்குது. ஆனால் யூடியூப்ல வீடியோ கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு மனதில் தான் இருக்கிறேன். சரி தான் யோசிப்பேன், என்னடாப்பா 6 நாள் வீடியோ போடாம விட்டுருக்கேன், யூடியூப்பை விட்டு போயிட்டனோ.
யூடியூப் அதாவது என்னன்னு சொல்ல போனால் யூடியூப்பை கைவிட்டுட்டு போன மாதிரி தான் எனக்கே தோணுது. என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு நான் தொடர்ச்சியாக வீடியோ போட இல்லை, கிடைக்க கிடைக்க தான் வீடியோ போட்டு கொண்டு இருக்கேன். நானும் ஒவ்வொரு மாதம் கடைசியிலையும் யோசிக்கிறது, அப்படி வார மாதம் தொடர்ச்சியாக 30 நாளும் வீடியோ போடுவோம், 30 நாளும் வீடியோ போடணும்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தர்ப்பம் சூழ்நிலை இப்போ கை கொடுக்குது. இல்லைன்னு சொன்னால் கூடுதலான வேலைகள் இப்போ எனக்கு வந்துட்டுது. முதல் ரெண்டா பிரச்சனை இல்லை, வீட்டை சும்மா இருக்க இல்லை, டெய்லி வீடியோ போட்டு கொண்டு இருப்போம். இப்போ கொஞ்சம் வேலை தெரியும் தானே, ஒரு கடை ரெண்டாவது கஷ்டம். இப்போ ரெண்டாவது கடையும் மேனேஜ் பண்ண வேண்டியா இருக்குது. ரெண்டாவது கடை இன்னும் துறக்கல, துறக்கும் முதல் எவ்வளோ வேலை இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் தானே. அந்த வேலைகள் எல்லாம் பார்க்கறதுக்கே டைம் போய்கொண்டே இருக்குது சகோதரங்கள். இதால தான் என்னால் தொடர்ச்சியாக யூடியூப்ல காணொலி போட முடியாது இருக்கு. இப்போ இருக்கிற இந்த மனநிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா சரி, இன்னும் 2-3 நாள்ல முதலாம் தேதி வரப்போகுது. முதலாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக வீடியோ போடணுன்ற ஒரு மனநிலை தான் நான் இருந்து கொண்டிருக்கேன். கட்டாயமாக என்னால் சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக நான் முயற்சி செய்கிறேன், தொடர்ச்சியாக வீடியோ போடணும்னு சொல்லி நான் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். சும்மா வீடியோ போடுறதுக்காண்டி கண்ட கண்ட வீடியோக்கள் எல்லாம் போடல. இப்போ கடைசிக்கு முதல் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயமே இருந்திருக்காது, உங்களுக்கும் பார்க்கறதுக்கு வெறுத்து இருக்கும் வீடியோ பார்க்கவே. அப்படியான வீடியோ போடுறதும் விருப்பம் இல்லை, நல்ல வீடியோ போடணும்னு தான் நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஓகே சகோதரங்கள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. கிட்டத்தட்ட 4 வருஷமா யூடியூப் செய்து கொண்டிருக்கிறேன், வீடியோ போடாமல் இருக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி இருந்து இப்போ வந்து 6 நாள் கழிச்சு தூக்கத்தில் இருந்து எழும்பி தான் வீடியோ போட்டு நான். சரி, இங்கே ஒன்றும் செய்யலை, அது இப்படித்தான் ரெண்டாலும் வார மாதம் முயற்சி செய்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கடுமையான ஒரு முயற்சியை கொடுக்குறேன். அதாவது நான் இப்போ ட்ராவல் தான் ஃபுல்லாக போய் கொண்டிருக்குது. சொல்ல போனால் யாழ்ப்பாணம் போகணும், திருவண்ணாமலை போகணும், கொழும்பு போகணும், அங்கே இங்கேன்னு சொல்லி மாறி மாறி சுற்றி கொண்டே இருக்க வேணும். இப்போ இன்றைக்கு எனக்கு என்னென்ன வேலை இருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு எஸ்எல்டிக்கு போகணும். என்னன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடக்க போகுது. நாளைய வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும், அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அப்போ அந்த நாளையான் விஷயத்துக்கு இப்போ நான் இதாக வேணும். இப்போ என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைக்கு என்னென்ன வேலைன்னு சொன்னால் எஸ்எல்டிக்கு போகணும். என்னென்னு சொன்னால் எங்களோட கடைக்கு வைஃபை பூட்ட வேணும், அதாவது ஃபைபர் கனெக்ஷன் எடுக்க வேணும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பைக் ஒருக்கா சர்வீஸ் போடணும். உண்டா சர்வீஸ் போட்டு கனனா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே பைக்கும் நான் ஓடையில், அதால் பைக்கு கரல் பிடிக்கிற நிலைக்கு வந்துட்டு பார்க்கவே கவலையாக இருக்குது. இப்போ நாங்கள் கதைச்சி திருப்பி கதைக்காம நாங்கள் போய் முதல் எங்களோட வெளியில் எங்களோட பைக்கு நான் நிலைமை காட்டுறேன். இன்றைக்கு சர்வீஸ் போட்டே ஆகணும் நமக்கு. அதை விட இன்றைக்கு டிரான்ஸ்போர்ட்டில் சாமான் பெறுதுன்னு சொன்னான் தானே, என்ன அதுவும் திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கோம் போல. ஓகே வாங்க போவோம். அது என்னண்டாடாப்பா, இந்த கனகாலம் பப்ளிக்ல போய் வீடியோ எடுக்கல, அதாவது ஆக்களை முன்னால இருந்து வீடியோ எடுக்கல, அதால இந்த யூடியூப்ல இருந்து டச் விட்டு போயிட்டுது. இப்போ கூட நான் நேற்றிரவு நான் எடுத்து பார்த்தேன் நான் வீடியோவில் முந்தி வித்தியாசமான வீடியோ ஆக்களோடு எல்லாம் படிவா போய் சிரிச்சு சிரிச்சு கதைப்பேன். இப்போ கொஞ்ச காலம் அந்த ஆக்களோட கதைக்காம அந்த யூடியூப் வீடியோ எடுக்கிற தன்மையே இல்லாமல் போயிட்டுது. அதெல்லாம் இல்லாமல் நீட் பண்ணுவோம். ஓகே, இப்போ நாங்கள் போய் எங்களோட பைக்கை பார்ப்போம். பைக்கை பார்த்துட்டு சர்வீஸ் போட போகும் முதல் கடையை பார்க்கணும். அதுக்கு பிறகு என்னென்ன வேலைன்னு சொல்லி நாங்களே போய் பார்ப்போம். வாங்க, எங்களோட பைக்கின் நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போறேன். உண்மைக்கும் பார்க்கறதுக்கே கவலையாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி பார்க்க மினுங்கி கொண்டிருக்கும். கிட்ட கொண்டே காட்டுறேன் பாருங்க, சூம் பண்ணி இப்படி என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க.
இப்ப சரியா?
பார்த்தீங்களோ என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட கரல் பிடிக்கிற நிலைமை தான். துடைக்க போகுது, கரல் பிடிக்கிற நிலையெல்லாம் இருக்குது. இன்றைக்கு சர்வீஸ் போட்டு எல்லாமே இல்லாம பண்ணணும். உண்மைக்கும் கடும் கவலையா இருக்குது உங்க பைக்கை பார்க்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா கோல்டு கலர், என்ன கலர்ல இருக்குன்னு வேறங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேல பைக்கு மோடையில இப்பதான் பைக் 3 நாளுக்கு முதல் தான் ஓட துவங்கினது. ஒரு பிள்ளையுமே வேற இல்லை என்ன இது வரைக்கும் பிள்ளைன்னு சொல்ல ஒன்றுமே இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆனா இதுதான் சர்வீஸ் போடாததுல பாக்குறதுக்கு இப்படி இருக்குது. மற்றது இன்றைக்கு கபிலாஸ் என்னென்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ அடுத்த வீட்டுக்கு போக வேண்டிய இடம் வந்து எங்களோட கடைக்கு ஒருக்கா போய் பார்த்து விட்டு அப்படியே எஸ்எல்டி இந்த ஃபைபர் கனெக்ஷன் ஃபைபர்
ஃபைபர் கனெக்ஷன், அதாவது எஸ்எல்டிக்கு போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சர்வீஸ் போடணும் பைக்குக்கு.
இங்கே பைக்கை சர்வீஸ் போடணும்.
பைக்கை திருப்பி புதுசாக்குறோம் நாங்கள். என்ன நாங்களே உறைஞ்சி ஆக்குறோம். என்ன வேற லெவலில் திருப்பி பைக்கை கொண்டு வரணும். சர்வீஸ் போட்டால் தான் பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கும். இப்போ பார்க்க
அது கோல்டு கலர்ன்றான் பார்க்க மன்ற கலர் ப்ரௌன் கலரில் கிடக்கு.
ப்ரௌன் ஊத்த கலர்ல இருக்குடாப்பா.
அப்போ 4-5 வருஷமாக விட்டு வச்ச மாதிரி கிடக்காது பார்க்க.
மற்றது என்னன்னு சொன்னா இந்த பைக்கில் போனாலே எனக்கு இன்றைக்கு ஒரு நண்பன் சொன்னவர், ஆனா நீங்க எப்படி எப்ப இந்த பைக் இங்கே பக்கம் கொண்டு வந்த நீங்களோ இல்லை போற வார எல்லாம் நீங்க உங்களோட பைக்கின் சவுண்ட் மட்டும்தான் உங்களுக்கு கேக்குதான்.
எங்கட வீட்டிலேயே நீ விடிய வரலன்னா ஜிம்முக்கு போனால் என்ன வந்து எழுப்பினான் டே கடை போயிலே.
பைக்கில் என்ன பைக்கின் சவுண்ட் அப்படி அதுக்கும் குறைச்சி வச்சிருக்கேன். இந்த ஒரிஜினல் சவுண்டும் இல்லை என்னது, முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு குறைச்சி தான் வச்சிருக்கிறேன் நான்.
நல்லா குறைச்சும் சவுண்டு விடாது.
என்ன சொன்னா
கடைசியாக ஏதோ நீ வீடியோ ஒன்று போட்டிருந்த நீ இந்த சந்தியில் இந்த போகிற வாடகை இதில் கொமெண்ட் அடிச்சு விட போலீஸ் பார்வைக்கு கண் படும் வரைக்கும் ஷேர் அடிங்க.
அது அது எங்களுக்கு தான் தெரியுமா என்ன உண்மை.
அது நான்
எவ்வளோத்துக்கு ஸ்பீட் பண்ணி வச்சுக்கிறோம்.
கேப்கட்டில் ஸ்பீட் பூட்டி கிடக்கு எடிட்டிங்
நார்மலா தான் போறோம், பாக்குறதுக்கு ஸ்பீடா போற மாதிரி இருக்கும் என்று சொன்னா ஸ்பீட் பண்ணி வச்சுக்கிறோம். நான் எனக்கு பயம் உங்க முந்தைய மாதிரி பைக் எல்லாம் ஓடுறது பயம் எனக்கு சரியான
40 தாண்டில. அதாவது பெகோண்டு எங்களை முந்தி டிவிஎஸ் மோட்டர் சைக்கிள் முந்தி போகிற அளவுக்கு வேகத்துக்குன்னா நாங்கள் ஓடுறோம்.
அந்த விதத்துல நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்ப நாங்கள் கூட கதைக்காம நாங்கள் இப்ப முதலாவது கடைக்கு போய் கடையில என்னென்ன வேலைகள் நடக்கும்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம்.
ம்
சரி வா வலிக்கிடுவோம்.
மார் மார் செக்யூரிட்டி பேக்குகளை வைக்கணும் படியா.
இப்ப சரியா நாங்கள் எங்க போக போறோம்னு சொன்னால் எங்கட கடைக்கு போக போறோம். கடைக்கு போக முதல்ல இங்க ஒருத்தர் பாத்தீங்கன்னு சொன்னா சரியான பசியில இருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னா இப்ப நேரம் 2:30, மத்தியான சாப்பாடு இன்னும் சாப்பிடவில்லை, அதால சரியான பசியில இருக்கிறாருங்கோ. நாங்கள் இப்ப சாப்பிட்டுட்டு தான் முதலாவது கடைக்கு போக போறோம். இப்ப நாங்கள் ரிங்கோக்கு வந்தா இந்த கடையெல்லாம் டெய்லி சாப்பிட்றோம் நாங்கள். இதில் வேறங்க இந்த கடையெல்லாம் சாப்பிட்றோம் நாங்கள். அதாவது மதிய சாப்பாடு. இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்றது தான் கிட்டத்தட்ட நேரம் 2:30 ஆயிடு. 2:30க்கு வந்திருக்கோம், போய் சாப்பிடுவோம் வாங்க. ஆ ஓ என்ன சாப்பாடு இருக்கு
என்ன கறி படம்?
உனக்கு? என்ன வேணும்?
வளமையா சாப்பிட்ற ரைசங்கரியா
என்ன சோறு கறியா? ரைசங்கரு?
ரைசன் கறி முட்டை தான் இருக்கு.
ஆ
மரக்கறி முட்டையும் தான் இருக்கு. மீன் இல்லை.
ஆ மரக்கறி முட்டையும் இருக்கா?
YouTube video.
மரக்கறி முட்டையுமா? சரி ஓகே. அதில் அக்கா கேட்டா பார்த்தா நீங்கள் என்ன தம்பி போனை வச்சிருக்காரு, எனக்கு என்ன சிரிப்பு வந்துட்டுது. ஓகே, இப்போ நாங்கள் பிந்திட்டுது. ஆகையால சாப்பாடு முட்டையும் ரைஸ் அண்ட் கறியும் தான் இருக்குது சொல்லியிருக்கோம். பார்ப்போம், அதை சாப்பிடுவோம். என்ன அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வேலையை பார்ப்போம். இன்றைக்கு ஃபுல்லாக வேலை முடிச்சே ஆகணும். அந்த மனநிலையில தான் நான் நிற்கிறேன். முடிச்சாதான் மண்டை கிளியர் ஆகும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்துட்டுது. இந்த ரைஸ் அண்ட் கறிக்கு சொன்னேன் நான். இன்றைக்கு முட்டை தான் கைவசம் இருக்குது, முட்டை தான் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் சோறு தான் சாப்பிட்றேன் நான். முதல் மாதிரி இப்போ கூட சாப்பிட்றதில்ல. கூட சாப்பிட்றதால தான் நிலம் எப்படி கிடக்குது. திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்து குறைக்க வேணும். இந்த வேலையால தான் எல்லாமே அலைச்சலால அந்த கஷ்டத்தை சாப்பாட்டுல காட்டி போட்டேன். சாப்பிட நல்ல இன்பமா இருக்குன்னு தானே, ஆகையால சாப்பாட்டை இதெல்லாம் காட்டியாச்சு. இப்போ இதில் பருப்பு இருக்குது, மற்றது ஏதோ ஒரு கறி இருக்குது, மற்ற ஏதோ கிழங்கு இருக்குது. என்னென்ன பேர்கள் தெரியல, சாப்பிடுவோம் நாங்கள். இல்லை கிட்ட வந்து வேற கொஞ்சம் எனக்கு எங்கட கேமராமேனுக்கு சொன்னா விளங்காது, கிட்ட வந்து காட்டுங்கன்னு சொன்னா தான் விளங்கும்.
நான் அந்த சாமான்களை மருத்தல வைக்கணும்.
நோமலா காட்டு. இப்போ முதலாக சாப்பிடுவோம். நல்ல சாப்பாடு கொஞ்சம் அருமையா இருக்கு. மற்ற முட்டை குழம்பு, முட்டை குழம்பு. இன்னும் இருந்தாலும் அந்த என்னத்துக்கு நான் இங்க வாரினான்னு சொன்னா, இங்க ரைஸ் அங்கர் சாப்பிட்டா எங்கட வீட்டுல சாப்பிட்ற மாதிரியே ஒரு உணர்வு கொண்டு வரும். அதாலேயே இங்க வாரது சாப்பிட்றதுக்கு. கடை பார்த்தீங்கன்னு சொன்னா குட்டி கடை தான், ஆனால் சாப்பாடு அருமையா இருக்கும். எந்த வாய்க்கு நல்லா இருக்கு, உங்களோட வாய்க்கு எப்படி இருக்குமோ தெரியாது, எனக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். இந்த கடைன்ற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கௌரி அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி கடை தான். அந்த அலஸ்தோட்ட வீதியால போனாலே உங்களுக்கு இந்த கடையை காணக்கூடிய மாதிரி இருக்கும். உங்க சரி, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் கடைக்கு போக போகிறோம். சாப்பாடு தரமுங்கோ, ஆனால் வயிறு முட்டி போட்டு கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்படியே இதை பார்த்துட்டு ஸ்பீடாக வர பின்னப்படாப்பா.
அது மெதுவா தான் போகுது.
அது மெதுவாக தான் போகுது, சவுண்டு தான் அப்படி கிடக்குது. என்னன்னு சொன்னா சாப்பாடு ஒரு கை தான் போட்டுச்சுன்னு நான் அம்மா கூட போடுடா சாப்பாட்டை.
வளமையா அப்படித்தான் போடுறவா.
நாளைக்கு சொல்லுவேன், நாளைக்கு சொல்றேன் என்ன செய்யப்போறேன்னு சொல்லு. அப்போ அங்கே வச்சுட்டாப்ப ரைஸ் நாங்கள் ரெண்டு தான் கேட்கணுமேன்னு சொல்லுவாப்போம். இப்போ உனக்கு திருப்பி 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 கேட்டால் ரைஸ் சோறு தருவினம் சரியோ?
ஆ
அப்போ அதால நாங்கள் ரெண்டு சாப்பாடு எடுக்கணும். நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னேனே, மீனை முட்டையும் கட்டி கொண்டு தனியாக எக்ஸ்ட்ராவாக கட்டுவோம் சரியே?
ஆ
அதோட சோறு ஒரு பாசல கட்டுவோம்.
ஆ
அதுல கொஞ்சம் சோறு நான் எடுக்கிறேன், மிச்சத்தை நீ சாப்பிடு. ஏன்டா கட்டைக்க கூட இல்லை கட்டுறவன்.
அப்ப இப்ப அந்த வீடியோவை அம்மா பார்த்தாண்டா என்ன நடக்கும்?
அதான் அம்மா பார்த்தா பிரச்சனை இல்லை, நாங்கள் அப்படி செய்வோம்.
ஆ.
இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் கடையடைக்கு வந்துட்டோம். நாளைக்கு கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்று தெரியும். இப்போ உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு காவாசி கட்ட முடிஞ்சுதான் நாங்கள் டக்கு டக்குன்னு வேலை முடிக்க வேணும். கனநாள் ஆகிட்டு வந்து இங்கே என்ன மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த வேறங்க இதுல எல்லாமே அந்த கீழே தட்டு மாதிரி வரும். பண்ண என்ன மாதிரி வேலைகள் போய் கொண்டிருக்கு?
ஆ, வேலைகள் ஒரு முடிவு கட்டத்தில் போய் கொண்டிருக்கு.
வேலைகள் என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு? முடிகிற கட்டத்துக்கு போது என்ன அப்படி ஃப்ரண்ட் ஆஃபீஸ் செய்தா சரி, என்ன மிச்சம் உடுப்பு கொண்டு வந்து போடுறதா?
ஆ, ஃபாரண்டாவில் செஞ்சால் நீங்கள் கடையை திறக்கலாம்.
ம் இதில் என்னண்டான்னா இதில் நாங்கள் ஒரு இடத்த போகணும். இப்போ மோட்டர் சைக்கிள் சர்வீஸ் போடணும்.
ஆ ஆ
அப்போ இதில் பார்சல் ஒன்று வரும், உடுப்பு பார்சல்.
டூ பாஸ் உண்டா?
நல்ல ஒரு கரையாக பார்த்து வச்சு விடுங்க, இந்த ஊற்ற விரலாத இடமா சொன்னால் இப்போயே ஸ்டோர் பண்ணால் தான் சரி.
புக் பண்ணி வச்சு விடுங்க. ஆ,
கடை துறக்க
சரி சரி. பெரிய பாசலா
ரெண்டு மூணு பேரும் நினைக்கிறேன்.
2 3 வருமா?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன் சாமான். ஏன்டா ஃபுல்லாக எடுத்து விட்டா வைக்கிறதுக்கு இடம் இருக்காது.
சரி சரி. ஆ,
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை இருக்குது. உள்ளுக்கு இந்த மாதிரி இருக்கும். லொக்கெல்லாம் போட்டாச்சு பாருங்க. லொக்கெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஒரு கணக்கான உயரத்துல ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை செய்திருக்குது. இதில் இதை பாருங்க, இதில் எங்களோட கடையில் தொங்க விடுவோம். அதே சிஸ்டம். இது 7 அடி என்ன உயரம்? ஒரு 7 அடி வரும். என்ன உயரம்?
7 அடி
7 அடி உயரம், அது 6 அடி என்ன?
ஓ, 7 அடி வரும். அது 6 அடி அடி.
இப்போ இதுல எல்லாம் என்ன மாதிரி? இதில் பலகை ஏதாவது வருமோ?
அந்த தட்டு, அதில் தட்டு வரும். 3 தட்டு, 3 பல வரும்.
தட்டு வரும் என்ன?
3 போர்டு போடுவோம்.
தட்டு வரும். இப்போ நாளைக்கு தட்டு எல்லாம் வச்சு முடிஞ்சிடும் என்ன வேலை?
போர்டு ஆர்டர் பண்ணிட்டு இப்போ வந்து கொண்டு இருக்கு.
இப்போ முடிஞ்ச அடுத்த ஃப்ரண்ட் ஆஃபீஸை மட்டும் பார்த்தா சரி,
அதை மட்டும் பார்த்தா சரி, உங்களோட கடை ஃபினிஷ்ட்.
கடை ஃபினிஷ். அதுக்கு பிறகு உடுப்பு கொண்டு வந்து வச்சு போட்டு ஓப்பன் பண்ண வேண்டியதான்.
ஓப்பனிங், ஓ ஓப்பனிங் செய்யலாம்.
ஆனால் கணக்கு வேலை எனக்கு மண்டைக்கு கணக்கு வேலை நடக்குது.
அதுக்கு உங்களுக்கு தான் தெரியும்.
கடை வேலை மண்டைக்கு இருக்குது. பார்ப்போம். மற்றபடி லைட் எல்லாம் ஜோதிச்சு ஒன்று இருக்கணும். என்ன மாதிரி லைட் ஏற்கனவே இந்த பவர் கூட என்ன அந்த லைட் எல்லாம்.
அவ பவர் கூடுது.
ம்
அந்த ஹேங்கர் அதுகளுக்கு போட்டிங்கன்னா சரி, ஃபோக்கஸ் மாதிரி ஸ்பாட் லைட்.
ம் ஃபோட் லைட் போட வேண்டி இருக்கும். பார்ப்போம் ஒரு இதை போட்டு பார்க்க இவ்வளோ உடுப்பை கொண்டு வந்து அடிக்கின அப்புறம் ஒரு போட்டு பார்க்க இவ்வளோ தானே. அந்த லைட் ஃபிட் பண்ணுற பெரிய வேலையும் இல்லை.
அது வேலை இல்லை, நைட்டோடய செஞ்சிடலாம்.
ம் ம் அதான் பார்க்குறேன். இந்த லைட்டையும் போட்டு அதையும் போட்டால் பெரிய இதாக போயிடும். இந்த லைட்டே எனக்கு அன்றைக்கு இரவு பார்க்க கடும் பவராக தான் இருந்தது.
பவராக தான் இருந்தது.
சரிங்க. இப்போ நாங்கள் சர்வீஸ் போட முதல் எஸ்எல்டிக்கு ஒருக்கா போகணும். அண்ணா பில்டிங் ஒர்க் பண்ணவர் அண்ணா ஒளியார் ரோல் அண்ணா. அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் பில்டிங் ஒர்க் பண்ணவர். இந்த ஒட்டு வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா, மற்ற அண்ணன் பலகை வேலை, மற்ற இதில் பெயிண்டிங் அவரை மொட்டினவர் தான் கட் பண்ணி. அண்ணா உங்களோட நம்பர் என்ன? நம்பரை சொல்லுங்க. என்னென்னு சொன்னால் ரிங்கோவில் இருக்கிறார்கள் பார்த்துட்டு உங்களோட கான்டாக்ட் பண்ணி தானே.
Note 771758118.
ஆ, இப்போ என்னென்ன வேலைகள் செய்வீங்க நீங்கள்?
கார்பெண்டர்ஸ் வேலை, பில்டிங் வேலை, அவருக்கு எல்லாம் செய்கிறோம்.
ஆ, எல்லா வேலையும் செய்வீங்க என்ன?
ஆமாம், மல்டி ஒர்க் தான், மல்டி ஒர்க் தான் எல்லாம்.
இப்போ நார்மலாக இங்கே இந்த கபானா எல்லாம் அடிக்க நீங்கள் தானே என்ன ரிங்கோவில்?
கபானாலாம் செய்கிறோமா?
ஆ சரி அண்ணா, ஓகே, நான் போயிட்டு வரேன் என்ன. கொஞ்சம் வேலைகள் கூட இருக்கிறது தான், இப்போ செய்தால் தான் சரி. எஸ்எல்டிக்கு போகணுமோங்கோ. எஸ்எல்டி எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாது. அதை போல் அடிக்க நம்புறோங்க. டிரான்ஸ்போர்ட் தான் போல. ஆமாம், நான் வாங்க அண்ணா. இதில் நாங்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட்டும் வந்துட்டுது. இதில் இங்கே மட்டக்களப்பு ரோட்டில் வந்து டொலர் டிரான்ஸ்போர்ட் பேர், டொலர் டொலர். அவங்க அப்படியே போயிட்டாங்க. பின்னால வாகனம் பெறமோ இல்லை அப்படியே தூக்கி கொண்டு வர போயிடமோ? அண்ணா தூக்கி கொண்டு தான் பெற போறார் போல. அப்பா ஆ ரிவர்ஸில் வருதா? உள்ளுக்கு என்ன தொங்கல் இருக்கா? ஓ திறக்க போகிறோம். ஓ யாழ்ப்பாணத்தில் இருக்கேன் நான். சந்தானம் அந்த மூலையில். ஓ உடுப்பு கடை தான். இதுக்கால மூடிடுவோம் என்ன அப்படி இந்த தூசுகள் போகும். ட்ரக்கிங்கோட தான் இருக்குது, தூசு போகிறது சந்தர்ப்பம் இருக்குப்பா. அண்ணா எங்க? ஓய் ஓய் இங்க அண்ணா ரெண்டா அண்ணா வா சார். எவ்வளோ அண்ணா? 1030. இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு ஒரு எப்படியும் ஒரு தரப்பால் ஒன்று எடுக்கத்தான் வேணும். என்னென்னு சொன்னால் இதை மூடி விட வேலை நடக்கிற இடமாக அதிகளவான ஊத்திகள் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ கொஞ்சம் கூட்டி போட்டு போவோம் இடத்தை. உள்ளுக்க போனாலும் உள்ளுக்க போக சந்தர்ப்பம் குறைவு. அப்படி போனால் கூட அதில் அந்த உள்ளுக்கு அந்த பொலித்தீன் பேக் இருக்குதுங்கோ. தம்பி இந்த போனை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறீங்களே,
கணக்கும் போடவில்லை,
கணக்கு கொஞ்சம் கழிச்சு போட்டாலும் ஞாபகம் இருக்காது உங்களுக்கு.
மறந்து போடுவேன்.
அப்பளாத்துக்கு ஞாபகம் வருது உங்களுக்கு. அப்போ வேற எங்கேயோ நிற்கிறீங்க, வேற உலகத்துல நீங்க.
எங்க
ஏன்னா விலங்கியல் எந்த உலகத்துல நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்க இப்ப கற்பனை பண்றீங்க. உங்களோட கல்யாண வீட்டை பற்றி கற்பனை பண்றீங்க நீங்க.
கல்யாணம் விடண்டா
கல்யாணம்னு சொன்னா எப்படி கல்யாணம் வீடு நடக்கும் எனக்கு கல்யாணம்?
எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் இப்போ சின்ன படியன் கூட்டுங்க.
முதலாவது வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஏறின உடம்பை குறைக்கணும். திருப்பி ஏறி விட்டுது சாப்பாடு அப்படி அலைச்சலால சாப்பிட்டு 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 வெளியே கொண்டு போய் சாப்பாட்டுலாம் காட்டுறேன். எஸ்எல்டிக்கு ரூட்டை போடுறா. ஆ எஸ்எல்டிக்கு போடு ரூட்டு.
எஸ்எல்டி
5 மணி மட்டும் திறந்துருக்கும்னு நினைக்கிறேன் எஸ்எல்டி. நல்ல காலத்துக்கு இன்றைக்கு சர்வீஸ் போட முடியாதுன்னா ஒரு மாதிரி சர்வீஸும் போடலாம். என்னென்னு சொன்னால் இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும்னு நான் யோசித்தேன். நாளைக்கு இந்த இடம் பாருங்க எப்படி மாற போகிறோன்னு சொல்லி வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங்.
இதுல எது எஸ்எல்டி?
ஆ
நிறைய வருது பாருங்க.
எல்லாம் ஒரு இடத்தாண்டா கிடக்குடா, எல்லாம் ஒரு இடத்தான், 3 முறை இடத்தான் குறிச்சு வச்சுக்கிறாங்க. 1 வருஷம் 9 கிலோமீட்டர் ஆம். இந்த போன தந்துட்டு நீ எப்போ பார்த்து கொண்டு வா. என்னடா சகோதரங்கள், இப்போ நாங்கள் எஸ்எல்டிக்கு வந்துட்டோம். அதுக்கேற்ற மாதிரி இன்னும் ஒரு நாளைக்கெல்லாம் நாளைக்கு வந்து பூட்டி போடுவினோம். எல்லாமே டக்கு டக்குன்னு வேலை பார்க்க வேணும். சரிப்பட்டு வராது அப்படி நின்றா இனி ஓட வேணும், ஓடிக்கொண்டே இருக்க வேணும். கஷ்டம் ஓடாட்டி பாம்பு அந்த பைக் ஓடிக்கொண்டு போய் கொடுப்போம். பைக்கை முதல் இல்லாட்டி பைக்கு எப்போ பழுதாவது தெரியாது. நாங்களும் விட்டுட்டு இருக்கோம். அதுவும் பாவம் மழைலண்டு அழுகுது. என்ன கொண்டு போய் சர்வீஸுக்கு போடுறா சர்வீஸுக்கு போடுறான்னு சொல்லி அழுகுதுங்கோ பைக்.